ஹாலிவுட் ரிப்போர்ட்டர் ஊடகத்தினுடைய இந்திய பதிப்பின் ஆசிரியர் அனுபமா சோப்ரா இப்போ ரீசெண்டாக அஜித்தை பேட்டி எடுத்திருந்தாங்க. அந்த பேட்டி பயங்கர வைரலாக போச்சு, இது நமக்கு தெரிஞ்சது தான். அந்த பேட்டியின் போது அஜித்தின் சிம்பிளிசிட்டியை அனுபமா சோப்ரா ஆச்சரியப்படும்படியாக சொல்லியிருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தயாரிப்பாளர்களின் ரவுண்ட் டேபிள் நேர்காணல் பண்ணியிருக்காங்க இவங்க. இந்த பேட்டியில் அஜித் பற்றி இவங்க மெய்சில் இருக்கும் விஷயமா பேசியிருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அனுபமா துபாயில் அஜித் சாரை நான் பேட்டி எடுத்திருந்தேன். அவரை போல் ஒரு எளிமையான மனுஷனை பார்க்கவே முடியாது. அவர் தனியாக வந்திருந்தார். அவர் கூட எந்த மேக்கப் ஆர்டிஸ்டும் இல்லை, யாருமே இல்லை. ஆனால் நான் ஒரு மேக்கப் ஆர்டிஸ்டோட போயிருந்தேன். சூப்பர் ஸ்டார் நடிகர் இப்படி இருக்கிறாருன்ட்டு எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஒரு பேக் மட்டும் எடுத்துகிட்டு வந்திருந்தார். பேட்டி நடைபெற்ற அறையின் ஓரத்திலேயே அவர் பேட்டிக்கு தயாரானார். அது மட்டும் இல்லை, எங்களுக்காக டோரை ஓப்பன் பண்ணி வச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தார் அப்படின்ட்டு அனுபமா சோப்ரா சொல்லியிருந்தாங்க. உடனே அர்ச்சனா கல்பாத்தி என்ன சொல்லியிருக்காங்க, அவர் எப்பவுமே ஸ்வீட், எப்பவுமே அவர் சிம்பிள், எப்பவுமே இப்படி தான் அவர் இருப்பார் அப்படின்ட்டு அவங்களும் பெருமையாக பேசியிருக்காங்க. Social Media வில் இந்த இன்டர்வியூ வைரல் ஆயிட்டு இருக்கு.